வணக்கம் நண்பர்களே. இந்த சின்ன சின்ன காணொளிகளை ஒரு விரிவான விவாதத்திற்காக நான் போடலை. இந்த காணொளிகள் எல்லாமே டீசர்ஸ், சிந்தனையிட ஒரு சிறிய துணுக்க எடுத்து வைக்கிறேன். இன்று ஒரு தகவல் மாதிரி தகவல் சொல்வது என்னுடைய நோக்கம் அல்ல. தகவல்கள் கொட்டி கிடக்கும் இணைய வெளியில் தான் இந்த காணொளிகள் வெளிவருகின்றன. இவை நீங்க சிந்தித்து கொண்டிருக்கக்கூடிய சிந்தனை முறையை கொஞ்சம் வேற மாதிரி சிந்தித்து பார்க்கலாமே என்று சொல்லக்கூடியவை. ஒரு மூளை சொடுக்குகளை தான் நான் உத்தேசிக்கிறேன். 20 நிமிடம் அதிகபட்சம், 10 நிமிஷம் குறைவாக, இதுக்குள்ள இவ்வளவுதான் சொல்ல முடியும். நிறைய தருணங்களை வாழ்க்கை சார்ந்த சில விஷயங்களை சொல்றேன், சத்திய சார்ந்த சில விஷயங்களை சொல்றேன். சில தருணங்கள்ல நம்மளை நாமளே இப்படி டைட்டா இறுக்கி பிடிச்சு வச்சிருப்போம் இல்லையா, அதை கொஞ்சம் நெகிழ வைக்கிறதுக்கான ஒரு சிந்தனையை முன்வைக்கிறேன். பெரும்பாலும் பிலாசபி சார்ந்த, இலக்கியம் சார்ந்த ஒரு ஈர்ப்பை உருவாக்குவதுதான் இதனுடைய நோக்கம். எதுக்கு சொல்றேன்னா, இதுக்கு எதிர்வினைகள் வரும். அந்த எதிர்வினைகள்ல நிறைய நல்ல எதிர்வினைகள் தான், அரிதாக வசைகள் வரும். அது இந்த பேக்கேஜில் ஒன்று உங்களுக்கு தெரியும், எப்படி இருந்தாலும் அது வரும். தமிழகத்துடைய ஒரு சிக்கல் அது. இது தவிர வேறு வகையான கடிதங்கள் அவ்வப்போது வரும். அவை இந்த சின்ன காணொலியிலிருந்து பெரிய தத்துவவாதத்தை நீட்டித்துக் கொள்ள விரும்பக்கூடியதாக இருக்கும். அவர்களிடம் நாம் சொல்வது அதுக்கான இடம் அல்ல இது. அந்த தத்துவ விவாதத்தை இங்கே நீட்டித்துக் கொள்ள முடியாது. அதற்கு நீங்கள் எங்கள் வகுப்புகளுக்கு தான் வரணும். அந்த வகுப்புகளில் நிபுணர்கள் வந்து வகுப்புகளை நடத்துகிறார்கள். அங்கே வந்து படியுங்க. அது படிக்கிறதுக்கான அழைப்பு தான் இது. இந்த காணொலியை வச்சுக்கிட்டு திருப்பி இதுக்குள்ளே வாதிச்சுக்கிட்டு மறுபடியும் ஒரு இணைய அடிமைத்தனத்தை உருவாக்கிக் கொள்வதில் எனக்கு ஈடுபாடு இல்லை. வகுப்புகளுக்கு வாருங்கள், அமருங்கள், படியுங்கள். 15-20 மணி நேரம் நடக்குது ஒவ்வொரு வகுப்பும். ஒரு 2-3 வகுப்பா வந்து பாருங்க, உங்களுக்கு ஒரு தெளிவு வரும். அதன் பிறகு நீங்க வாதிக்கலாம். அவர்களிடம் தான் எங்களுக்கு வாதிக்கிறதுக்கு இருக்கு. அவங்கள தான் எங்களுடைய சகிர்தயர்கள். அந்த இணையத்தில் இருக்கக்கூடிய பல்லாயிரம் பேர்ல இருந்து சில நூறு சகர்தயர்களை தேர்த்து எடுத்துக்கொள்வதற்காக தான் இந்த காணொலிகள் வெளியிடப்படுகின்றன. ஆகவே இது விவாதத்திற்கான அழைப்பு அல்ல. ஆகவே இதை வைத்துக்கொண்டு விவாதிப்பவர்களிடம் சொல்வதற்கு எனக்கு ஒன்றுமே கிடையாது. ரெண்டு, நண்பர்கள் சில பேருடைய சில பிரச்சனைக்காக தான் இதை சொல்றேன். அதாவது தத்துவ விவாதத்துல நாம திருஷ்டாந்தம், உபமானம் என்று ரெண்டு விஷயங்களை பயன்படுத்துவாங்க. திருஷ்டாந்தம் என்பது கண்கூடான எடுத்துக்காட்டு, உபமானம் என்பது ஒப்புமை. அது வழியாக சில விஷயங்களை சொல்லுவாங்க. இந்த ரெண்டுமே எதுக்காக சொல்லப்படுகின்றன? தத்துவம் சொல்லக்கூடிய விஷயம் அப்டிராக்டானது, அருவமானது. அதுக்கு கண்கூடான ஒரு விஷயத்த சொல்லணும். இது நிரூபணம் அல்ல. அதான் சொல்ல வரேன். திருஷ்டாந்தமும் உபமானமும் புறவயமான எம்பிரிக்கல் ப்ரூஃப் அல்ல. அது அறிவியலுக்குள்ள தத்துவத்தை அப்படி நிரூபிக்க முடியாது. மகிழ்ச்சி என்பது இன்னது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பூவை மணந்து பார்ப்பது போல, ஒரு பூவை முகர்ந்து பார்ப்பது போல அப்படின்னு ஒரு உவமையை சொல்லும்போது அந்த பூவை முகந்தால் மகிழ்ச்சி கிடைப்பு என்பதை நிரூபி அப்படின்னு யாரும் கேட்க முடியாது. ஆகவே தத்துவம் என்ற அப்டிராக்டான விஷயத்தை சொல்வதற்கு திருஷ்டாந்தமாகவும் உதாகரணமாகவும் அது திருஷ்டாந்தமாகவும் உபமானமாகவும் சில விஷயங்களை எடுத்துக்கொண்டு பேசுவது உலகெங்கும் உள்ள வழக்கம். எல்லா தத்துவத்திலும் அதை பார்க்கலாம். அந்த திருஷ்டாந்தங்களை எங்கேருந்து எடுத்துக்கொள்வாங்கன்னா நடைமுறை வாழ்க்கையிலிருந்து எடுத்துக்கொள்வாங்க, கண்கூடான விஷயத்தில் எடுத்துக்கொள்வாங்க. உபமானங்களை இலக்கியங்களிலிருந்து எடுத்துக்கொள்வாங்க. இன்று முக்கியமாக பேசக்கூடியவர்கள் அறிவியலிலிருந்து எடுத்துக்கொள்கிறார். அப்படி அறிவியல் எடுத்துக்கொள்ளும் போது அறிவியலில் உள்ள பொதுவாக நிரூபிக்கப்பட்ட விஷயங்களை எடுப்பாங்க, அல்லது ஒரு முக்கியமான அறிஞர் சொல்லக்கூடிய விஷயங்களை எடுத்துக்கொள்வார். இவர்களே சொந்தமா அறிவியல் உண்மைகளை சொல்வது கிடையாது. தத்துவ அறிவியலாளர்கள் அல்ல. நான் எழுத்தாளர், தத்துவத்தை பற்றி பேசும் எழுத்தாளர். ஆகவே தத்துவவாதிகள் எடுத்தாண்ட ஓமானங்களையும் திருஷ்டாந்தங்களையும் தான் நான் பயன்படுத்துவேன். அறிவியலாளர்கள் ஆல்ரெடி சொல்லி வச்சிருக்க விஷயங்களை எடுத்து பயன்படுத்துவேன். நானே எதையும் சொல்றது கிடையாது. அது இந்த சின்ன டிஸ்கோர்ஸுக்குள்ள அப்படி ஒரிஜினலாக எதையும் உருவகித்து சொல்லக்கூடிய அளவுக்கு பொழுதும் இல்லை, அதற்கான தருணமும் இல்லை. இது எதுக்கு சொல்றேன்னா, இப்போ ஒரு நண்பர் ஒரு கடிதம் எழுதியிருந்தார். அது முன்னால் ஒரு காணொலியில நான் கம்பேஷன் என்பதை உருவாக்கி கொண்டதுதான் மனிதனுடைய நாகரிகத்தின் தொடக்கம். உயிரினங்களோட கம்பேஷன் கிடையாது, மனிதன்கிட்ட தான் அந்த கம்பேஷன் இருக்கு என்று சொல்லியிருந்தேன். அவர் என்கிட்ட கேட்டார், நீங்க நாய்களை பத்தி நிறைய எழுதியிருக்கீங்க, ஒரு புத்தகமே வந்திருக்கு பின்தொடரும் பிரம்மம் வந்து, அதுல நாய்களுடைய அன்பை பத்தி தானே சொல்றீங்க, யானைகள் உட்பட எல்லா விலங்குகளும் கொண்டிருக்கக்கூடிய பெரும் பேஷனை பத்தி நீங்க நிறைய எழுதியிருக்கிறீங்களே, தமிழ்நாட்டிலே அதிகமா விலங்குகளின் அன்பை பற்றி எழுதியவர் நீங்கள் தான், நீங்க விலங்குகளுக்கு அன்பு இல்லைன்னு எப்படி சொல்லலாம், தவறாக இருக்கின்றதே என்று. அது கம்பேஷன் வார்த்தையை தான் பயன்படுத்துறேன். அந்த மாதிரி தருணங்கள்ல கம்பேஷன்கிற வார்த்தையை நீங்க சரியா புரிந்து கொள்ளணும், அல்லது அதை பற்றி வாதிக்கணும். இதை எடுத்து வைத்துக்கொண்டு விவாதிப்பதில் எனக்கு பெரிய ஆர்வம் இல்லை. ஏன்னா தமிழ்நாட்டில் அப்படி ஒரு வழக்கம் உண்டு. ஒரு தத்துவவாதத்துல நீங்க உதாரணத்தையோ அல்லது திருஷ்டாந்தத்தையோ சொல்லும்போது அல்லது ஓமையா சொல்லும்போது அந்த எதை குறிக்கிறதோ அதை அப்படியே விட்டுட்டு இதை எடுத்து வச்சுட்டு பேசுறது, அது அப்படி இல்லை. அதுக்கு வேறொருத்தர் வேற மாதிரி சொல்றார். அந்த உதாரணத்தை இன்னும் ஷார்ப்பா வேற ஒன்று சொல்லலாம், அதுல இன்னொன்னு சொல்றதுக்கு இருக்கு, அதை அடிப்படையில வேற அறிஞர்கள் வேற விஷயங்கள் சொல்லியிருக்கிறார் என்று அதை வச்சுக்கிட்டே பேசுறது. இது என்னன்னா தத்துவத்திற்கு எதிரான தகவல் மனப்பான்மை கொண்டவர்களின் இயல்பு. இந்த தகவல் மனப்பான்மை கொண்டவர்கள் எந்த காலத்திலையும் தத்துவத்துக்குள்ள வர முடியாது. அவங்கள்ட்ட நமக்கு பேச்சே கிடையாது. ஒரு உருவகத்தை உருவகம் பார்க்காம அதை வெறும் டேட்டாவை மட்டும் பார்க்கக்கூடிய, கடைசி வரைக்கும் டேட்டாக்கள்லேயே கிடக்கக்கூடியவங்க. அவங்க அந்த டேட்டாவில் வாழ்ந்து செத்து போயிடுவாங்க. அவங்க 3 வேளையும் டேட்டாவை சாப்பிட்டு டேட்டாவை கழிந்து வாழக்கூடியவங்க. அதுக்குள்ள நம்ம போக முடியாது. இன்னொன்று, எது சொல்லப்பட்டாலும் அதுல ஏதாவது ஒரு விவாதத்தை கண்டடைந்து அதுக்கு ஒரு மாற்று சொன்னாதான் தன்னுடைய எக்ஸிஸ்டன்ஸ் அங்க நிரூபிக்கப்படுது. நானும் ஒரு ஆள் தான், அதான் அவர் சொல்லக்கூடிய தருணம், அவர் சொல்லக்கூடிய காரணமே அதுதான். அந்த மாதிரி ஆட்களும் தத்துவத்துக்குள்ள வர முடியாது. ஆனா அவங்க எதையும் கற்றுக்கிறது கிடையாது. அவங்க வெறுமை விவாதித்து கொண்டே இருப்பாங்க. அவங்க ஒரு சுவர் மாதிரி தான், எந்த பந்து அடிச்சாலும் டெங்கு திரும்பி அடிச்சிருவாங்க. அது வெறும் விவாதம், அதுதான் அரட்டை அடி. அது சமூக வலைத்தளங்கள்ல அதுதான் நடந்து கொண்டே இருக்கிறது. நீங்க என்ன பண்றீங்களோ அதே மாதிரி செய்யக்கூடிய இன்னொருத்தன் அங்க இருப்பான். சமூக வலைத்தளம் மிக சரியான மேட்ச் மேக்கர், உங்களுக்கு சரியான ஜோடி அது கண்டுபிடிச்சு கொடுக்கும். உங்களை மாதிரி 10 பேர் உங்களுக்கு தேர்த்தி கொடுக்கும். நீங்க அவங்கள்ட்ட பந்தை விளையாடிக்கிட்டே இருக்கலாம். நீங்க சொல்றது அவன் இருப்பான், அவன் சொல்றப்ப நீங்க இருப்பீங்க, 2 பேரும் எதையும் கத்துக்க மாட்டீங்க. அந்த மாதிரி சூழல் இருக்கிறவங்கள்ட்ட இந்த மாதிரி விஷயங்களை விவாதிக்க முடியாது. விவாதத்திற்கான விவாதம் என்பது மிகப்பெரிய பிழையாக தர்க்க சாஸ்திரம், நியாய சாஸ்திரம் சொல்கிறது. அதுக்கு வந்து நிறைய வார்த்தைகள்லாம் இருக்கிறது. சலம் என்று அதை நியாய சாஸ்திரம் எழுதிய கௌதமர் சொல்கிறார். ஜல்பம் என்றும் இன்னொரு வார்த்தை உண்டு. ஆகவே அந்த வார்த்தைக்குள்ள போக முடியாது. அப்ப இந்த கேள்வி இருக்க, அது ஒரு ஏர்னஸ்ட்னஸோட கேட்கப்பட்டதாக எனக்கு தோன்றியது. ஆகவே அதை முன்வைத்து மட்டும் இந்த விஷயங்களை சொல்லலாம் நினைக்கிறேன், அதுக்காக மட்டும் இல்லை நண்பர்களே. அந்த வரி நான் சொன்னது கம்பேஷன் என்பது விலங்குகளுக்கு இருப்பது விலங்கு உணர்வு. விலங்குகளுக்கு மந்தையா இருக்கக்கூடிய விலங்குகளுக்கு மந்தையை பேணும் உணர்வு உண்டு. ஆகவே ஒன்றுக்கொன்று பிரியமா இருக்கும். அப்புறம் எல்லா விலங்குகளும் குட்டிகளை போட்டு பேணி மேலே கொண்டு போகும், அதுவும் குறைகள் உண்டு. ஆனா எந்த விலங்கும் மூதாதையரை பேணுவதில்லை, மூதாதையரை போற்றுவதும் இல்லை. அதை விட்டுட்டு விட்டுட்டு போயிட்டே தான் இருக்கு. விலங்குகளை நீங்க பார்த்தீங்கன்னா தாய்ப்பாசம் என்பது குட்டி போற வரைக்கும் தான், அதுக்கப்புறம் தாய்ப்பாசம் இல்லை, அப்புறம் மந்தை பாசம் மட்டும்தான் இருக்கும். இப்படி விலங்குகளுக்கான உணர்வுகள் தன்னியல்பா இயற்கையில் இருக்கக்கூடிய அன்பு ஒன்று இருக்கு. அப்புறம் விலங்குகளுக்கு இருக்கக்கூடிய உணர்வு மனிதனுக்கு உண்டு. பாசம் என்று இல்லாம சொல்வது அதுதான். ஆனா கம்பேஷன் என்பது அது கிடையாது. கம்பேஷன் என்பது இயல்பான ஒரு அன்பு, பாசம் என்பதை ஒரு கருதுகோளாக மாற்றி ஒரு ஐடியாவாக எடுத்துக்கொண்டு அதன் பிறகு அதை உலகு நோக்கி விரித்து கொண்டாதான் அது கம்பேஷன் ஆகும். அதில் இருக்கக்கூடிய காம் முக்கியமானது. காம்பேஷன் அது உலகு தழுவிய ஒரு பிரியம். அந்த கம்பேஷனை பற்றி தான் நான் சொல்லிட்டு இருக்கேன்.
அந்த கம்பேஷன் தான் மனித குலத்தை உருவாக்கியது என்று இன்றைக்கு மானுடவியலாளர்கள் சொல்லுவதைத்தான் நான் உதாரணம் காட்டுறேன். நண்பர்களே, இதுல ஆர்வம் கொண்டவர்களுக்கு ஒரு கட்டுரையை சொல்லலாம்னு நினைக்கிறேன். இது sapiens.org, sapiens.org என்கிற மானுட பரிணாமத்தை பற்றிய கட்டுரைகளை வெளியிடக்கூடிய ஒரு இணையதளம். அதுல compassion sets human apart, compassion sets humans apart என்கிற ஒரு பெரிய கட்டுரை இருக்கு. இந்த கட்டுரையோட சுருக்கம் இதுதான். அதாவது நியாண்டர்தால் குரங்கு மனிதர்கள், பரிணாமத்தில் இருந்த மனிதர்கள் ஒருவரை ஒருவர் குரூரமாக கொன்று அழித்ததற்கான நிறைய எலும்புக்கூட்டு தடயங்கள் கிடைத்திருக்கின்றன. அவற்றை வைத்து மனித குலமே வன்முறை வழியாகத்தான் போராடி அழித்து கொண்டு வளர்ந்தது என்ற சித்திரத்தை 50 ஆண்டுகள் முன்பாடு வரைக்கும் மானுடவியலாளர்கள் முன்வைத்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் சமீப காலமாக கிடைக்கக்கூடிய நிறைய சான்றுகள் அதற்கு எதிராக இருக்கின்றன என்று இந்த ஆய்வாளர் சொல்கிறார். அதாவது இவர் முந்து ஆப்பிரிக்காவிலிருந்து சில உதாரணங்களை சொல்றார். வியட்நாம்ல, ஆப்பிரிக்கால எல்லாம் கிடைக்கக்கூடிய கிட்டத்தட்ட 10.5 லட்சம் ஆண்டுகள் தொன்மையான எலும்புக்கூடுகளை ஆய்வு பண்ணும் போது அங்கே மனிதர்கள் மனிதர்களை பேணி இருப்பதற்கான சான்றுகள் கிடைக்கின்றன என்கிறார். அதாவது காயமுற்றவர்கள், நோயுற்றவர்கள், நோயுற்ற பிறகும் நீண்ட காலம் உயிர் வாழ்ந்திருக்கிறார்கள், காயமடைந்த பிறகு நீண்ட காலம் உயிர் வாழ்ந்து குணமாயிருக்கிறார்கள். அதனால் யாரோ அவரை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த ஆய்வாளர் சொல்கிறார். இந்த உணர்வு, அதாவது தன்னியல்பாக பார்த்து கொள்ளக்கூடிய அன்பு அல்ல, குழுவாக அதனைக்கூடிய மந்தை உணர்வு அல்ல, பெற்றோர் குழந்தைகளை பார்த்து கொள்ளக்கூடிய பாசமும் அல்ல, இயல்பான ஒரு கம்பேஷன். அந்த கம்பேஷன் உருவாகிருக்கு, அதுதான் மனித குலத்தை வளர்த்தெடுத்ததுன்னு இந்த ஆய்வாளர் சொல்கிறார். இந்த விஷயத்தை தேடி ஆய்வு செய்பவர்கள் நிறைய கட்டுரைகள், ஒரு 200 கட்டுரைகளுக்கு மேல இந்த விஷயத்தில் இணையத்தில் இருக்கின்றன. பென்னி ஸ்பிக்கின்ஸ்ங்கிற ஒரு அம்மா தான் இந்த எழுதியிருக்காங்க. இவங்க ஒரு முக்கியமான ஆய்வாளர், இளம் ஆய்வாளர். இவங்க எழுதக்கூடிய இந்த சான்றுகளை மறுக்கக்கூடிய சிலரும் இருக்கலாம், அது எனக்கு தெரியல. ஏன்னா மானுடவியல் போன்ற துறைகளில், சமூகவியல் துறைகளில் எப்பவுமே ஒரு கருத்துக்கு மாற்று கருத்து இருக்கும். அப்புறம் இப்படி ஒரு அறிஞர் சொல்லியிருக்கிறார், மானுடவியல்ல இப்ப வலுவான ஒரு தரப்பாக இது இருக்கிறது, அதை நான் எடுத்துக்கொண்டு நான் வந்து ஒரு தத்துவத்துல அது ஒரு தொடக்கமாக, ஒரு திருஷ்டாந்தமாக முன்வைக்கிறேன். ஆகவே இந்த கம்பேஷனை இவங்க எப்படி பார்க்குறாங்க அப்படின்னா, மனித பரிணாமத்துல அது தற்செயலா சென்றடைந்த ஒரு ஹைட், ஒரு கருவி என்று நினைக்கிறாங்க. அதாவது ஆயுதத்தை விட வலுவான கருவி கம்பேஷன். ஏன்னா அது தொகுக்கிறது, ஒருங்கிணைக்கிறது, அவங்கள வலுவாக்குறது. ஆகவே அந்த கம்பேஷன் வளர்த்தெடுக்கப்பட்டது. கலை, இலக்கியம், அரசியல், இப்படி எவ்வளவோ விஷயம் வழியா அந்த கம்பேஷன் இன்றைக்கு வரைக்கும் மனித குலத்தை அணைத்து இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான விஷயமாக மாறி இருக்கிறது. கம்பேஷன் வேற. இப்போ தேவதேவனுடைய வரியை நான் சொன்னேனே, பல முறை சொல்லியிருப்பேன், யாரோ ஒருவன் என்று எப்படி சொல்வேன் என்று ஒவ்வொரு மனிதனை பார்த்து உணரக்கூடிய ஒன்று இருக்கே, அதுதான் கம்பேஷன். யாரோ ஒரு மனிதனுக்காக நான் அடையக்கூடிய ஒரு ஒருமை உணர்வு, அது இரக்கம் அல்ல.
பரிவு அல்ல, பாசம் அல்ல, ஒருமை உணர்வு, அன்பெனும் ஒருமை உணர்வு. அதுதான் நம்ம எங்கோ காசால் ஒரு குழந்தையோட படத்தை பார்த்து நம்ம பதறோம். ஒரு எலி செத்து கிடந்தா நமக்கு வருத்தம் வருது. ஒரு நாய் அனாதையா இருந்தா நம்ம ஒரு பிரியத்தை உணர்றோம். இந்த கம்பேஷன் என்பது ஒரு கருதுகோளாக மனிதகுலம் உருவாக்கி கொண்டதுதான் மனித பண்பாட்டின் தொடக்கம் என்று இந்த ஆய்வாளர்கள் சொல்கிறார். இதை தற்செயலாக மனிதன் கண்டுபிடித்திருப்பான் என்று இவர்கள் சொல்வார்கள். நாங்கள் அதை ஒத்துக்கிறது இல்லை. நாங்க என்றால் ஹென்றி பர்க்சன் மரபை சார்ந்தவர்கள். நாங்கள் கிரியேட்டிவ் எவல்யூஷன் என்று சொல்வோம். அதாவது படைப்பு என்பது எவல்யூஷன் வழியாக தான் உருவாகி வந்திருக்கிறது. ஆனால் அந்த எவல்யூஷன் தற்செயல் வழியாக வருவது அல்ல, அதற்குள் ஒரு திட்டம் செயல்படுகிறது, ஒரு காஸ்மிக் பிளான் இருக்கிறது, ஒரு பிரபஞ்ச திட்டத்தின் ஒரு பகுதியாகத்தான் பரிணாமத்தின் திட்டம் இருக்கிறது. ஆகவே அது திட்டமிட்டமான ஒரு உள்நோக்கத்துடன் தான் இந்த விஷயங்கள் நிகழ்கின்றன. மனித குலத்திற்கு கம்பேஷன் நிகழ்ந்தது தற்செயலாக அது கண்டுபிடித்த ஒன்றல்ல. மனித குலம் தன்னுடைய உள்ளார்ந்த ஏதோ ஒரு ஆணையினால் உருவாக்கி கொண்டது என்று நான் நினைக்கிறேன். அது ஹென்றி பர்க்சனுடைய கிரியேட்டிவ் எவல்யூஷன். ஹென்றி பர்க்சனுடைய மாணவர் தான் நடராஜகுரு, அவருடைய மாணவர் தான் நித்யா, நித்யாவுடைய மாணவன் தான் நான். ஆகவே எங்களுடைய தரப்பு இதை மறுக்கிறவர்கள் இருக்கலாம், எங்களுடைய தரப்பு தான் நாங்கள் சொல்ல முடியும். ஆகவே இந்த விவாதங்களை எடுத்துக்கொள்ள வேண்டியது இந்த விரிவான களத்திலே மேற்கொண்டு தெரிவதற்கு எப்போதுமே இந்த காணொளியிலிருந்து எங்களுடைய வகுப்புகள் விரிவான விவாதங்களுக்குள் நேரடியாக நீங்கள் ஈடுபட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.